ஒரு முதலமைச்சர் பேசுகிற பேச்சா? ஏய் நான் கிராமத்திலிருந்து வந்தவன், நான் வாய் திறந்தா என்னென்னலாம் வரும்னு உனக்கு தெரியாது, நான் எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியாது. ஏதோ பழனிசாமி சிரிச்சிட்டு இருக்கான்னு நினைக்காதப்பா. கடந்த கால வரலாற்றை புரட்டி பார்த்து பேசி பழகு. இந்த நாட்டிலேயே உதவாக்கிற முதலமைச்சர்னா தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் தான். உன்னால என்ன செஞ்ச முடியுது அந்த நாட்டுக்கு? மூன்றாண்டு காலம் இந்த நாட்டை குட்டிச்சவராக்குனது தான் மிச்சம். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் போதைப் பொருள். இளைஞர்கள் மாணவர்கள் பல பேர் போதைக்கு அடிமையாகி வாழ்க்கையை சீரழிகின்ற காட்சியை பார்க்கிறோம். நாம் பெற்றெடுத்த குழந்தைகள் நம் கண்ணெதிரே இன்றைக்கு சீரழிகிறது. அப்படிப்பட்ட நிலைமைக்கு யார் காரணம்? இந்த அரசாங்கம் தான் காரணம். பாரு, போதைப் பொருள் விற்பனை ஆளுகளை பாரு, கூட இருக்கிறார் யாரு? போதைப் பொருள் கடத்தல், போதைப் பொருள் கடத்தல், போதைப் பொருள் கடத்தல் மன்னன் கை குலுக்கி ஏதோ வாங்கிட்டு இருக்காரு. என்ன வாங்குறாருன்னு தெரியல. அது நான் சொல்லக்கூடாது, நீங்க சொல்லலாம். நாகரிகிறது நான் சொல்லக்கூடாது, அவர் சொல்லலாம். இன்றைக்கு வெளிநாட்டுக்கு கிட்டத்தட்ட இரண்டு மூன்று ஆண்டு காலமாக போதைப் பொருள் கடக்க கடத்தப்பட்ட நபரோடு உங்களுக்கு என்ன தொடர்பு? அதோட இன்னொருவர் பேசிட்டு இருக்கார், அவருடைய மகன், அவரும் கை கொடுத்து பேசிட்டு இருக்கார். பாருங்க, அவர் என்ன வாங்குறாருன்னு தெரியல. பாருங்க, போதைப் பொருள் கடத்த நபரோடு ஸ்டாலினுக்கு என்ன தொடர்பு, உதயநிதிக்கு என்ன தொடர்பு? இதை கேட்டா உடனே கோபம் வருது, ஏதோ பேசுறாங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, நிச்சயமா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமையும். இதற்கெல்லாம் பதில்.